உன் பேர்?
பிரகாஷ்ண்ணா.
என்ன ஊர் இது?
பெண்ணாகரம் வட்டத்தில் கொம்பாளையம்.
பெண்ணாகரம் ஏரியா. ஆ, ஓகே.
ம்.
இது எதுக்காக இப்போ செட்டு போட்டிருக்கீங்க?
நான் ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்த்துறதுக்காக.
ம், வளர்த்துறதுக்காக. ஆடு மாடு வளர்த்துறீங்க. எத்தனை ஆடு வளர்த்துறீங்க?
ஆடு ஒரு 6 முடின்னு இருக்குண்ணா.
6 புடி.
ம்.
கோழி
கோழியெல்லாம் ஒரு 20 அது மாதிரி.
20 இருக்குதா? இதுக்கு ஆடு மாடு மட்டும்தான் வளர்த்துறீங்களா? அடியில் நீங்கள் குடியும் இருக்கீங்களா?
நாங்களும் நைட்டு கண்டா படுத்துக்குவோம், காலையில் பகல்லையும் இருப்போம்.
படுத்துவீங்க. ம், தென்னங்கீத்து போட்டிருக்கீங்க. ஓகே, பனை ஓலை போட்டிருக்கீங்களா?
ஆ.
பனை ஓலைக்கு மேலே தகர சீட்லாம் போட்டிருக்கலாம். ஏன் பேனல் சீட் போட்டிருக்கீங்க?
தகர சீட்டு போட்டால் ஈட்டு இறங்கும், காசு கொஞ்சம் செலவு இப்போ அதிகமாக வரும்னு இது கம்மியாக இது போட்டோம்.
உள்ள ஹீட் வரும். ம், அதிகமாகும், கம்மியாகும்னு சொல்லி பேனல் சீட் போட்டிருக்கீங்க.
ஆ.
ஓகே. எவ்வளோக்கு வாங்குனீங்க பேனல் சீட்டு? கிலோ என்ன ரேட்டு?
கிலோ 160 அது மாதிரி.
160. Okay okay right. இது போட்டதுனால பயனுள்ளதாக இருக்குதா?
ஆ, பயனுள்ளதாக தான் இருக்குது.
இது போட்டதுனால பேனல் சீட்டு போட்டதுனால உள்ள ஹீட் ஏதாவது வருதா?
ஈட்டெலாம் வருதுல்ல, நல்லா எனி டைம் எப்பயும் கூலிங்காக இருக்க மாதிரி தான் இருக்கும்.
கூலிங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆ.
ஓகே, நீ என்ன படிக்கிற?
ஆ, 12th.
12th படிக்கிற.
ஆ.
இது போட்டதுனால பயனுள்ளதாக உனக்கு தெரியுதா?
ஆ, தெரியுதுண்ணா.
நான் ஓகே, நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.